ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
صلى الله على محمد يا ربي صل عليه وسلم. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ஐந்து நிமிடம் மதரசா குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. ஹசான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி. ஹசான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அவர்களுக்கு அன்னலாரின் கவிஞர் என்ற புனை பெயர் கிட்டியது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் வாழ்நாளில் ஹசான் ரலியல்லாஹு அவர்களை தவிர வேறு எவரையும் மிம்பரில் உட்கார சொன்னதில்லை. அன்னலாருக்கு எதிராக காஃபிர்கள் கவிதை பாடிய போது ஹசான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அவர்கள் தம்மை புகழ்ந்து மிம்பரில் நின்று கவிபாடுமாறு வாய்ப்பளித்தார்கள். அறியாமை காலத்தில் இவர் மதீனத்து கவிஞராக இருந்தார். பிறகு அன்னலாரின் நபித்துவ காலத்தில் அன்னலாரின் கவிஞர் என பரிணாமித்து விட்டார்கள். பிறகு இவர் இஸ்லாமின் உலகின் புனித கவிரங்க கவிஞராக கருதப்பட்டார்கள். ஹசான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அவர்கள் தமது முதுமையின் காரணத்தால் அன்னலாருடன் எந்த போரிலும் கலந்து கொள்ள முடியவில்லை. ஆனால் பகைவர்களை தன் கவிதையால் எதிர்கொண்டார். அரபு நாட்டில் சிறந்த கவிஞர்கள் மதினாவாசிகள் என்றும் அவர்களில் மிக சிறந்த கவிஞர் மதினாவை சேர்ந்த இந்த ஹசான் ரலியல்லாஹு என்றும் சொல்லப்படுகிறது. இவர்கள் நூற்றி இருபதாவது வயது வரை வாழ்ந்தார்கள். அறுபது ஆண்டுகளை அறியாமையிலும் அறுபது ஆண்டுகளை இஸ்லாத்திலும் கழித்தார்கள். பாருங்க, அந்த காலத்துல சண்டை இப்படியும் நடக்கும். ரெண்டு பக்கத்துலேயுமே கவிஞர்கள் இருப்பாங்க. அந்த ரெண்டு கவிஞர்களை கூப்பிட்டு அந்த கவிதை நடை, அவங்க செஞ்ச சம்பவம், இவங்க செஞ்ச சம்பவம், இதெல்லாம் வச்சு அந்த கவிஞர் வந்து எதிர்த்து சொல்லுவார் அந்த கவிதையை. அந்த எதிகை முனையை சேர்த்து அந்த கூட்டத்தில் உள்ள எதிரியும் கவிதையை சொல்லுவார். இது அங்கே இருக்க பொதுமக்கள் ரெண்டு தரப்புலையும் கேட்கும்போது கவிதையிலே ஒருத்தவங்க ஒருத்தவன் ஜெயிக்கிறது இருக்கு. என் கூட்டம் இல்லை எந்த கவிதை ஜெய் அவரை விட இந்த கவிதை ஜெயிச்சிருச்சு, இந்த இந்த விட அந்த கவிதை ஜெயிச்சிருச்சு. அப்போ அதை வச்சே சில நேரங்களில் வெற்றி தோல்வியெல்லாம் கொண்டு வருவாங்க. இது வந்து அந்த காலத்து வழக்கம். அப்போ அந்த மாதிரியான சில இந்த குத்தலாக பேசக்கூடிய அந்த கவிஞர்கள்லாம் நபிசாஸ்லாம் பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது ஹசான் இப்னு சாபித் அலி எல்லாம் அவங்க கவிதையை சொன்னாங்கன்னு சொன்னால் இவங்களை யாரும் கவிதையில் ஜெயிக்க முடியாது. அப்படி ஒரு அருமையான கவிதையை சொல்லுவாங்க. அதுவும் போருடைய நேரத்தில் அவனுங்க அடி வாங்கினதெல்லாம் அழகழகாக கவிதையை வர்ணிப்பாங்க. அதெல்லாம் ஒரு அது கித்தாப்லேயே பதிவு செய்ய நம்ம அதெல்லாம் படித்து பார்த்தா சிரிப்பாகவும் இருக்கும். அவங்களுடைய அந்த நுட்பறிவு, அரபி மிக செழுமையான ஒரு மொழி, அவ்வளோ அழகாக அந்த கவிதையை கோர்த்து ப பேசி வச்சிருக்குமோ பார்த்தாலே ஆச்சரியமாக இருக்கும். இப்படி எல்லாமே அந்த வார்த்தையை கோர்க்க முடியும் என்பதாக. அதனால் நப்சாசன் இவங்களுக்கு அதிகமாக வாய்ப்பளிப்பாங்க. இந்த சஹாபி ரொம்ப பிடிச்ச சஹாபி. நான் நான் நபிக்கு எதிராக யாரா பேசிட்டாங்கன்னா சொல்லிட்டாங்கன்னா அவனுங்கள்ட்ட அந்த இடத்துக்கே போய் நம்ம இவங்களுடைய கவிதையை பாடிட்டு வந்துடுவாங்க. நீ என்ன கவிதை பாடு, நான் பாடுறேன் கேள்றேன், என் நபியை புகழ்ந்த அப்படின்னு. அந்த கவிதைக்கு நிகராக அவனுங்க பாடின கவிதை இருக்காது. இப்படியெல்லாம் நடந்திருக்கு அந்த காலத்தில்.
இரண்டாவது தலைப்பு அல்லாஹ்வின் ஆற்றல். உவர்ப்பான கடல் நீர். இவ்வுலகம் ஒரு பங்கு நிலமும் மூன்று பங்கு கடலாலும் ஆனது. இக்கடலில் அல்லாஹ்வின் எண்ணற்ற படைப்புகள் உள்ளன. அவற்றில் நாள்தோறும் பிறப்பது எத்தனை, இறப்பது எத்தனை என்பதை நாம் அறியோம். மேலும் உலகம் முழுவதிலும் உள்ள அசுத்தங்களை கடலில் கொட்டப்படுகிறது. என்றாலும் கடல் நீர் ஓர்ப்பாக தான் இருக்கிறது. இந்த ஓர்ப்பு தன்மை எல்லா அசுத்தங்களையும் அழித்து விடுகிறது. அது ஓர்ப்பாக இல்லாதிருந்தால் அசுத்தங்களின் காரணமாக கடல் நீர் கெட்டு நாற்றம் எடுத்துவிடும். அதனால் நீரிலும் நிலத்திலும் வாழும் உயிரினங்களுக்கு பாதிப்பு உண்டாகும். கடல் நீரை ஓப்பாக படைத்திருப்பது அல்லாஹுவின் ஆற்றலாகும். மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. அமானிதத்தை திருப்பி தருதல். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், உங்களிடம் நம்பி ஒப்படைக்கப்பட்ட பொருட்களை உரியவர் கேட்கும்போது நம்பி தர வேண்டும் என அல்லாஹ் கட்டளையிடுகின்றான். உங்களிடம் நம்பி ஒப்படைக்கப்பட்ட பொருட்களை உரியவர் கேட்கும்போது திருப்பி தர வேண்டும் என அல்லாஹ் கட்டளையிடுகின்றான். நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. மஸ்ஜிதை சுத்தம் செய்வது சுன்னத். நபிசாஸ்லம் அவர்கள் பேரித்த மர கிளைகளால் மஸ்ஜிதுகளை தூசுகளை கூட்டி சுத்தம் செய்வார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேரித்த மர கிளைகளால் மஸ்ஜிதின் தூசுகளை கூட்டி சுத்தம் செய்வார்கள். அப்போ நபிசாஸ்லமே செஞ்சுருக்காங்கன்னா நம்மளாம் எடுத்து ஒரு நேரம் பள்ளியை கூட்டிட்டு அல்லாஹ் அல்லாட்ட துவா செஞ்சுட்டு போக வேண்டியதுதான். ஐந்தாவது தலைப்பு, ஒரு பெண்மணி வருவாங்க, எப்பயுமே சுத்தம் பண்ணிட்டு இருந்து இருந்துகிட்டே தான் போவாங்க. நபிசாஸ்லம் உத்தரவு வெளியே போருக்கு போயிருந்த நேரத்தில் அவங்க இங்கே மூத்தாயிருவாங்க. வந்தவொடனே அந்த பெண்மணி ரெண்டு நாள் பார்க்கலையே அப்படின்னு கேட்டவொடனே அவங்க சொல்லுவாங்க, அவங்க பெரிய ஆள் கிடையாது, சாதா சீதா வந்து போன பெண்மணி தானே, இந்த ஐஷாக்கா மாதிரி நம்ம ஒருத்தர் ஒருத்தன் அதான் அவங்க பாட்டுக்கு வந்து செஞ்சு கொடுத்துட்டு போவாங்க, எந்த காசு எதிர்பார்க்க மாட்டாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டாங்க மக்கள். நபிசாஸ்திரம் வந்து கேட்பாங்க, மூத்தா நீ என்ன அவங்க மூத்தா இருக்காங்கன்ட்ட சொல்லவே இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க கபருக்கு போய் அவங்களுக்காக துவா செஞ்சுட்டு வருவாங்க. அப்போ தான் தெரியும், ஓ இந்த பெண்மணிக்கு இப்படி பல்லு சுத்தம் பண்ணுறவங்களுக்கு இவ்வளோ பெரிய கண்ணியம் இருக்குது அப்படின்னு மற்றவங்க ஆச்சரியப்படுவாங்க. ஐந்தாவது தலைப்பு ஒரு முக்கிய அமலின் சிறப்பு, இஸ்ராக் தொழுதல். அல்லாஹ்வின் அல்லாஹ் கூறியதாக நபிசாஸ்லாம் அவர்கள் கூறினார்கள், ஆதமுடைய மகனே, நாளின் ஆரம்ப பகுதியில் எனக்காக நான்கு ரக்காயத்து இஸ்ராக் தொழுதால் அன்றைய உனது எல்லா காரியங்களும் நான் நிறைவேற்றி வைப்பேன். ஆறாவது தலைப்பு ஒரு பாவத்தை பற்றி, பெற்றோரின் அதிருப்தி. நபிசாஸ்லாம் அவர்கள் கூறினார்கள், பெற்றோரின் அதிருப்திக்கு ஆளானவரின் தொழுகை ஏற்கப்படுவதில்லை. பெற்றோரின் அதிருப்திக்கு ஆளானவரின் தொழுகை ஏற்கப்படுவதில்லை. ஏழாவது தலைப்பு உலகத்தை பற்றி. உலகத்தின் பின்னால் ஓடுவதன் விளைவு. எவர் உலகத்தின் பின்னால் ஓடுகிறாரோ அவருக்கு அல்லாஹ்விடம் எந்த தொடர்பும் இல்லை. எவர் உலக ஆதாயத்திற்காக தன்னை தானே இழிவுபடுத்திக் கொள்கிறாரோ அவருக்கு நம்மிடம் எந்த தொடர்பும் இல்லை என்பதாக அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எட்டாவது தலைப்பு மறுமையை பற்றி. நரகின் கொந்தளிப்பு. குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், நரகம் மறுமையை பொய்ப்பித்தவர்களை வெகு தொலைவில் காணும் போதே அதற்கே உரித்தான கொந்தளிப்பையும் பேரிரைச்சலையும் அந்த நரகவாசிகள் கேட்பார்கள். மேலும் அந்நரகத்தில் ஒரு நெருக்கமான இடத்தில் அவர்கள் சங்கிலியால் கட்டி எரியப்பட்டால் அவர் வேதனையை தாங்க மாட்டாமல் அவர்கள் அங்கே மரணத்தை அழைப்பார்கள். சூரா ஃபுர்கான். ஆனால் அங்கே என்ன செய்ய சொல்ல, மரணமும் வராது, அவர் வாழவும் மாட்டார். இதான் நரகம். ஒன்பதாவது தலைப்பு நபி வழி மருத்துவம். முஅவ்விதைன் மூலம் சிகிச்சை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒருவர் உடல் முழு உடல் நலம் குன்றினால் முஅவ்விதை தன், அதாவது அல் ஃபலக் அன்னாஸ் சூறாக்களை ஓதி, இதுக்கு பிறகு தான் முஅவ்வித் அல் ஃபலக் அல் அன்னாஸ் சூறாக்களை ஓதி தம் மீது ஊதிக்கொள்வார்கள் என்பதாக அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். அல் ஃபலக், சூரத்துல் ஃபலக்கையும் சூரத்துல் நாஸையும் ஓதி ஊதிக்குவாங்க. முஸ்லீம் ஹதீஸில் பதிவு செய்யப்படுகிறது. அவருங்க ஓதி ஊதுவார்கள். அப்போ ஓதி பார்க்கறதுக்கு இது கூடும், கூடும்னா ஓதி ஊதுறதுக்கு கூடும் இந்த ஹதீஸ் அடிப்படையில். பத்தாவது தலைப்பு குர்ஆனின் அறிவுரை. அல்லாஹ் கூறுகிறான், அனாதையின் பொருளை அவன் பருவம் அடையும் வரை அழகான முறை முறையிலன்றி நீங்கள் நெருங்காதீர்கள். அளவையும் நிறுவையும் நீதமாக நிரப்பமாக்குங்கள். நாம் எந்த ஆன்மாவையும் அதன் சக்திக்கு மீறி கஷ்டப்படுத்துவதில்லை. ஏன் அதிகமாக அனாதையுடைய பொருளை நீங்கள் என்ன செஞ்சிருங்க, பருவம் அடையும் வரை நீங்கள் அழகான முறையில் என்ன செஞ்சிருக்கீங்க, நெருங்காதீங்க, ரொம்ப பேணுதலாக இருக்கணும்னு சொல்லப்படுதுன்னு. அந்த காலத்தில் சஹாபாக்கள் அதிகமாக போருக்கு போய் ஷஹீதாயிட்டே இருப்பாங்க. அவங்களோட குழந்தைகள் அனாதைகளாயிரும். போருக்கு போய் ஷஹீதான பிள்ளைங்க அனாதை ஆயிடுச்சுன்னா அடுத்த சஹாபி அவங்க மேலே பரிவு கொண்டு அவங்க குடும்பத்துடைய ஒரு ஆளாக பொறுப்பேற்றுக்குவாங்க. அப்போ அவங்களுடைய செல்வங்களை வந்து இந்த பொறுப்பேற்றவங்க வந்து என்ன செய்யணும்னு கேட்டால், இவங்களுடைய உணவுக்காக இவங்களுடைய தேவைக்காக அதை எடுத்து என்ன பண்ணலாம், செலவு பண்ணலாமே தவிர அநியாயமாக எடுத்து இவங்கள சாப்பிடவும் கூடாது, தன்னுடைய சொத்துல சேர்த்துடவும் கூடாது. அதே மாதிரி அவங்களுடைய பருவ வயது அடையும் போது இங்கே பார்த்தா அவங்க அத்தா இதெல்லாம் விட்டுட்டு போன சொத்து அப்படின்னு சொல்லி அவங்க கையில் ஒப்படைச்சிருவாங்க. இது சஹாபாக்குடைய தன்மை. எனவே அது அதிகமாக அனாதையின் விஷயத்தில் அதிகமான ஹதீஸுகளும் ஆயத்துகளும் நம்ம பார்க்க முடியும். அல்லாஹ் எந்த நலவை கூறினானோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும், அல்லாஹ் எதை விட்டு தவிர்ந்திருக்கும்படி நமக்கு ஏவினானோ அதை விட்டு தவிர்ந்திருக்கக்கூடிய பாக்கியத்தையும், கலிமாவுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கலிமாவுடன் மரணிக்கக்கூடிய பாக்கியத்தையும், ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் வாழக்கூடிய, அங்கிருந்து காலை மாலை அல்லாஹ்வை பார்த்து பேசக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.